வாங்கியிருக்கீங்க?
ஆடு பன்னெண்டு.
பன்னெண்டாயிரம். கன்னி ஆடு, செவல கலர் கன்னி ஆடு.
கன்னி ஆடு, செவலை.
செனை உண்டா?
சென்னை ஆடு, சென்னை ஆடு.
செனைதான். எத்தனை மாசம் செனை இருக்குங்கா?
மூணு மாதம் சென்னை.
அதாவது இது நம்ம இன்னைக்கு சந்தை நிலவரம் இன்னைக்கு கூடவா குறைவா?
இன்னைக்கு கூடத்தான்.
கொஞ்சம் கூட தான் இருக்கு.
ஆமாம்,
இது வந்து குட்டியோட வாங்கியிருக்கீங்களா இல்ல குட்டி போட்டு இப்ப ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அதுக்குமா எப்படி?
இன்னைக்கு தான் வாங்கியிருக்கோம், அது தெரியல.
அது தெரியல.
ம்,
ரெண்டாவது ஈத்தா மூணாவது ஈத்தான் தெரியல. பல்லு பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கும்.
நீ எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம்?
இது ரெண்டு மூணு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க. நீங்க லாபம் தானே அப்படின்னா நமக்கு இந்த ஆடு
லாபம்னு தெரியல, வாங்கிட்டு போயிடும்.
வாங்கிட்டு போறீங்க. சரிங்க சரிங்கக்கா. சரி, ரொம்ப நன்றிக்கா. அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு நம்பர் ஒன் கிடா.
நம்பர் ஒன் கடை.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாற்பத்தி நாலாயிரம் சொன்னேன்.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
நாற்பது ரூபா கொடுப்பேனே.
நாற்பதாயிரம்.
ஆமாம்,
நாற்பதாயிரம் தான் கொடுக்கறது உண்டு, அது குறைஞ்சு கிடையாது.
உண்டு.
இது உயிரடைக்கு என்ன மதிப்பு வரும்ண்ணே?
அது குறைஞ்சி இல்லை. இது உயிரடைக்கு ஒரு எண்பத்தஞ்சு கிலோ வரும்.
எண்பத்தஞ்சு கிலோ வரும்.
எண்பத்தஞ்சு கிலோ வரும்.
சூப்பர் சூப்பர். நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு முகலட்சணம், ஆட்டுக்கு ஏத்த கிடா, நல்ல ஒரு சூப்பர் கிடாயி.
ஆமாண்ணே.
பல்லு ப- பல்லு பிள்ளை இருக்கு.
பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்கண்ணே. முப்பத்தேழு ரூபா கேள்வி ஆயிடுச்சு. நாற்பது முப்பத்தெட்டு ரூபா நான் கொடுப்பேன்.
முப்பத்தி எட்டுனா கொடுக்க வாய்ப்பு உண்டு, அதுக்கு குறைஞ்ச வாய்ப்பே கிடையாது.
ஆமாம், இல்லை,
சரிங்க சரிங்க. இன்னும் ஆட்டுக்கு எத்தனை வருஷம் வச்சுக்கலாண்ணே?
இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், உறுதியாக வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம். சரிங்க சரிங்க. நல்ல ஒரு ஆட்டுக்கு ஏத்த கிடா, நல்ல ஒரு தரம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
Super super. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
இது கூத்தலூர்ண்ணே.
சரிங்கண்ணே. சந்தைக்கு வந்ததுல இந்த ஆடு தான் பெரிய ஆடுங்க.
ஆமாம் ஆமாம், மேலே
ஜோடி என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு நீங்க முடிச்சிருக்கீங்களா இல்ல விற்பனை பண்ணிருக்கீங்களா?
வித்தாச்சு.
நம்ம தான் விற்பனை பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
சரிங்க. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே இப்ப?
பதினேழு ரூபாய் ஒரு ஆடு.
ஒரு ஆடு பதினேழு ஐநூறு.
ம்,
பரவாயில்ல, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், எல்லாமே பெரிய ஆடு தான். மொத்தம் எத்தனை ஆடுங்க?
அப்புறம் மொத்தம் அதில் ஆறு இதில் அஞ்சு பதினோரு ஆடு இருக்கும்.
பதினோரு ஆடு.
ம், ஒரே ஆள் தான், ஒரே கையாடு தான்.
எல்லாம் ஒரே ஆள் வாங்கியிருக்காங்களா? ரெண்டு?
ரெண்டு பேரும் வாங்கிக்கா. அஞ்சு ஒரு ஆடு, ஆறு ஒரு ஆள்.
சரிங்க. மேய்ச்சலுக்கு பத்தலாம் நானே எல்லாம் நல்ல மேய்ச்சலுக்கு சூப்பராகவே இருக்கும்.
மேய்ச்சல் தான், மேய்ச்சல். ஆ, நல்லா செடி செடி மிதிக்கும் ஆடு.
சரிங்க சரிங்க. செடி மிதிக்குது ஆடு, அதாவது வேலி நல்லா ஏறும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. எல்லாமே ஆடு செனை உண்டா குட்டியோட இருக்கானே?
குட்டி இல்லை, செனையாடு தான்.
ஆ
ரெண்டு ஆட்டு குட்டி இருக்கு, குட்டி வேண்டாங்க.
சரிங்க. மத்த எல்லாம் செனை.
ஆமாம், மொத்தம் செனை தான்.
சூப்பருங்க சூப்பருங்க. நல்ல கரும்போர் செம்போர் எல்லாமே கலர் ஆடுகளா பார்த்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர். புளியம்போர் ஆடு நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்கு. ஆடு செனை உண்டா?
சின்ன வண்டி வாங்க.
செனை தான். எத்தனை மாசம் செனை சொல்லுங்க?
நாலு மாதம்.
சரிங்க. இது வந்து நீங்க எவ்வளவு நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் எழு
ஒன்றரை வருஷம் உறுதியா வளர்க்கணும்.
வளர்க்கலாம்.
நம்ம என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கு இப்ப இதை வாங்கும்போது?
இருபத்தி மூணு கேட்டாங்க.
ஓகேங்க.
இருபத்தி மூணு கேட்டாங்கண்ணா, பதினெட்டுக்கு முடிச்சிருக்கு.
சரிங்க. இப்ப நம்ம முடிச்ச விலை பதினெட்டாயிரம். பதினெட்டாயிரம்ங்கிறது வந்து இது வந்து விலை கூடுவான்னு நினைக்கிறீங்களா குறைவுன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
பரவாயில்ல, ஒருத்து ஆட்டுக்கு ஒருத்து.
ஓகே. ஆட்டுக்கு இந்த ஆட்டுக்கு கொடுக்கலாம். நல்ல ஒரு சைஸு, Heavy weight, நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு தான்.
Size height. ஆமாம் ஆமாம், குட்டி நல்லா இருக்கும்.
ஆஹ் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஈத்து எடுத்துட்டாலும் இதுல ஒரு லாபம் கிடைக்கும்.
ஆ, மூணு எடுக்கலாம் எடுக்கலாம்.
மூணு ஈத்து எடுக்கலாம். இது பல்லு எப்படிங்க இருக்கு?
பல்லு பரவாயில்ல,
என்னங்க பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. மேக்சிமம் லெவலில் இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க, வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். மூணு மூணு எடுக்கலாம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
எங்களுக்கா ஊரா ஊரா எங்களுக்கு புளியங்குடி புளியங்குடி புளியங்குடி
ஆ ஆ ஆ புளியங்குடி. Okay okay super. ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா? எக்ஸ்ட்ரா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிட்டு இருக்காங்க.
வேற எதுவும் வாங்கிட்டு இருக்கீங்க.
வாங்கிட்டு.
Okay okay super. அழகு நல்ல ஒரு முகலட்சணம். ஆட்டுக்கான எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ஆட்டுக்கு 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 கொண்டாண்ணா தை கொண்டாண்ணா.
சூப்பர். நான் ஆட்டுக்கு மேய்ச்சல் முறையில வச்சிருப்பீங்களோ?
ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல ஒரு கடை அண்ணே, வெள்ளை போரு.
ஆ ரைட். ஆ வெள்ளை போரு.
இனி எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
ஆறு ப பத்து வரைக்கும் அது நிற்கும்.
இந்த கடாயவோ அவ்வளவு இளம் ஆடு தானா?
ஆமாம் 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 ஆமாம். ரெண்டு பல் ரெண்டு பல் தான் போட்டிருக்கு.
பல் போட்டுருச்சா? பல் பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இனி எத்தனை ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம். இங்க ஒரு எப்படி ஒரு மூணு வருஷம் குறைஞ்சு வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம். ஆ வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
நம்ம கடாயை மாத்தாம இந்த கடாயை வச்சுக்கிட்டோம்னா வளருமா எப்படி?
ஆ வளரும். ப- பல் ரெண்டு தான்.
இன்னும் சைஸ் வரும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. இது எப்படி மேய்ச்சல் விட்டு வளர்ப்பீங்களா, கையற எதுவும் வைப்பீங்களா?
மேய்ச்சல் மேய்ச்சல் தான்.
எதுவும் தடுப்பூசி எதுவும் உண்டான இதுக்கு?
அது தடுப்பூசிலாம் போடல, இந்த மாதிரி தான் போய் போடணும். இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
இப்பதான் வாங்கியிருக்கீங்க. வீட்டுக்கு கொண்டு போனா தடுப்பூசி போட்டுருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க இந்த மாதிரி?
ஆடு ப- ப- பத்து பாஞ்சு ஆடு இருக்கு.
சரிங்க. இந்த மாதிரி ஆடு வந்து ஒரு விவசாயி வளர்க்கணும்னா எத்தனை ஆடு வளர்த்தா அவங்களுக்கு லாபங்கிற கிடைக்கும்?
ஒரு இருபது ஆடாச்சும் மேய்ச்சலுக்கு வேணும்.
மேய்ச்சலுக்கு மேய்ச்சலுக்கு இருபது ஆடு உறுதியா வேணும்.
ஆமாம்.
ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆடு சென உண்டா?
சென்னதானே.
என்ன விலை சொன்னாங்க? நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
பதினெட்டு சொல்லியிருக்கு, பதினஞ்சு கொடுத்துருக்கு.
ஆ நீங்க விற்பனை பண்ணிருக்கீங்களா?
ஆமா.
ஆடு இப்ப எத்தனை மாசம் செனை உண்டு?
ஆடு ரெண்டு மாசம் இருக்கும்.
ரெண்டு மாசம்.
ஆமா.
இன்னும் நாலு மாசத்துல ஈத்து எடுத்தலாம்.
ஆமா, எடுத்துடலாம்.
ரெண்டு குட்டி போடுமா, மூணு குட்டி போடுமா? இது மூணு குட்டி உறுதியா இருக்கு.
மூணு ஊட்டி வரைய போடும். ஆமா.
சரிங்க. இப்போ வந்து இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி? நல்லா வித்துச்சா இல்ல கம்மியா தான் வித்துருக்கா? எப்படி?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஆ.
வேற எதுவும் ஆடு கொண்டு வந்தீங்களா? ஒண்ணுதானா?
ஆமா, வேற கணக்கு உள்ள.
இன்னும் உள்ள கிடக்கு.
ஆமா.
சரிங்க. இப்போ வந்து மொத்தம் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனை பண்ணிருக்கீங்க?
மொத்தம் நாலு கொண்டு வந்தோம், மூணை வித்தாச்சு, இன்னும் ஒண்ணு கிடக்கு.
ஆ இன்னும் ஒண்ணு மட்டும் தான் கிடக்கு. இது ஆடு நல்லா இருக்கு.
ஆமா. ஆ.
இது எப்படி குட்டியில பிரிச்சு கொடுத்தீங்களா இல்ல அப்படியே இப்போ ஆடு சனையாடாவே கொடுத்தியாச்சா?
குட்டியை பிரிச்சாச்சு, ஆடை இப்ப அவர் கொடுத்துருக்காரு.
ஆடை மட்டும் விற்பனை பண்ணியாச்சு, குட்டியை தனியா விற்பனை பண்ணியாச்சு.
ஆமா. ஆமா.
நல்ல ஒரு ஆடு, நல்ல நெட்டு, நல்ல ஒரு சைஸ். இது பால்கன்னி ஆடு.
ஆமா.
சூப்பரியா. குறாலா?
போலாம், பரவாயில்ல தான்.
குறால் தான்.
நாலு பல்லு ஆறு பல்லு.
ஆஹ் நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், சைஸா இருக்கு.
ஆமா
பார்க்கவே ஒரு அழகு, ஒரு அம்சம் இருக்கு.
ஆமா.
இது வந்து என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்று பதிமூணு பதிமூணு.
பதி பதிமூணாயிரம் ரூபா.
ஆமா.
பதிமூணாயிரம் ரூபான்னா இந்த லாபத்தை நம்ம என்னைக்கு எடுக்கலாம்? பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கணும்.
லாபத்தின ஒரு வருஷம் ஆக எடுக்க.
ஒரு வருஷம் உறுதியாயிரும்.
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி?
இந்த மாதிரி இப்போ மூணு வாங்கியிருக்கு.
வீட்டுல எதுவும் வளர்க்குறீங்களா?
ஆ, வீட்டில் வழக்கம்.
ஒரு ரெண்டு செம்போரு, ஒரு வெள்ளை போரா.
ஆமா ஆமா.
இதுக்கு ஏத்த கிடாய் இருக்கா இல்ல இது செனை உண்டா?
கிடாய என்ன போய் நம்ம வெளிநாத்த கணக்கு எல்லாம் சொல்ல முடியாது.
இது செனை செனை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
அது நம்ம என்ன உள்ளவே எப்படி பார்க்கமா முடியும்?
ஆஹ் நம்ம எதுவும் பார்க்க முடியாது, ஏன்னா சந்தையில தான் வாங்குறோம், அதனால தெரியாது.
ஆமா, தெரியாது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் மதிப்பு வந்து பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
அதாவது இது கூட நினைக்கிறீங்களா குறைவுன்னு நினைக்கிறீங்களா?
இது கூட தான்.
எவ்வளவு கூட நினைக்கிறீங்க?
இது ஒரு ஆடு ஒன்று ரெண்டாயிரம் கூட தான்.
ரெண்டாயிரம் ரூபா கூடங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பதினொன்று மதிப்பு தான் அப்படிங்கிறீங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர், நல்லா ஆடா இருக்கு.
ஆ ஆ.
ஆனா வளரும்.
கரும்போர் ஆடு ஒரு மூணு கலர் சேர்ந்துருக்கு. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், சைஸு, நல்ல ஒரு மடுக்கட்டோட இருக்கு. ஆடு செனை உண்டா?
ஆ, மூணு மாசம்.
மூணு மாசம் உறுதி செனை தான்.
உறுதியாங்க.
பார்த்தாலே தெரியுது. நல்ல ஒரு பல்லு, பல்லுலாம் எப்படி பார்த்தீங்க?
பல் சேர்ந்துருச்சுங்க. பல் நல்லா இருக்கு.
பல் சேர்ந்த ஆடு தான். எத்தனை வருஷம் இன்னும் வச்சுக்கலாம் இந்த ஆடை நம்மகிட்ட?
இன்னும் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். சூப்பர். நல்ல ஒரு இது சந்தையிலே இன்னைக்கு ஒரு நம்பர் ஒன் ஆடுன்னு நினைக்கிறேன். நல்ல பெருவெட்டு.
ஆ, பெருட்டும்.
சரிங்க. எத்தனை ஆடு இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு தாங்க.
ஒன்று தானா? சரிங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
ஆ, மதுரைங்க.
மதுரை கொண்டு போறீங்க. இந்த ஒண்ணு கொண்டு போனா வாடகை கட்டுப்படி ஆகுமா?
பரவாயில்ல, வேற வழி இல்லை.
வேற வழி இல்லை.
கிடா கொண்டு வந்தான், கிடா கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு போறோம்.
ஆ, ஓ, ஒன்று விற்பனை பண்ணிட்டு இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆ, இருக்கிறதுல பெரு இருக்கிறதுல பெருங்கடா கொண்டு வந்ததுலயே.
நீங்க கொண்டு வந்தது அந்த கடை எங்க வாங்குனீங்க? இங்க தான் வாங்குனீங்களா எப்படி?
இங்கே கெட்டியா சந்தையில குட்டியை வாங்கிட்டு போனேன்.
ஆ,
இப்ப பெருங்கடாயை வந்து இப்ப கொடுத்துட்டு போறேன்.
விற்பனை பண்ணி இப்போ மறுபடியும் வந்து அதை விற்பனை பண்ணிட்டு இதை வாங்கிட்டு போறீங்க.
இது வாங்கிட்டு போறேன்.
அது என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு?
இருபத்தெட்டாயிரத்துக்கு கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க. அது அதே ரேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஆடை வாங்கியாச்சு.
ஆ, ஆமா.
சரிங்க. இதுல வந்து எப்போ நம்ம லாபம் எடுக்கலாம்?
இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல லாபம் எடுத்துடலாம். குட்டி போட்டு குட்டி குட்டி போட்டு ஆறே மாசத்துல எடுத்துடலாம்.
ஆ, ஆறு மாசத்துல பெருவெட்டு ஆயிரும் என்னண்ணே?
குட்டி ஒரு நல்லா வளர்க்கணும்.
ஆ, இந்த ஆடு வளர்க்கும். சரிங்க சரிங்க.
ஆ, ஆடை பாரு.
ஆ, உங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்பனா.
ஆ, ஆடு வளர்த்தேன். இங்கே எங்கே வாங்கி ஆளும் வந்தேன்.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காயடிச்சு குட்டி தான்.
பல் போட்டுச்சா பல் போடலையா?
பல் போட்டுருச்சு.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? நம்ம என்ன விலைக்கு இப்போ வாங்கியிருக்கோம்?
நான் அதாவது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஓகே,
நான் வந்து இருபத்தொன்னுன்னு வாங்கியிருக்கேன்.
இருபத்தி ஓராயிரம் ரூபா. இன்னைக்கு ரேட் எப்படிங்க இருக்கு?
இன்னைக்கு ரேட்டு இன்னைக்கு ரேட்டு தரமான ரேட்டு தான்.
சந்தை நிலவரம் நல்ல ரேட்டு, விலை கம்மி தாங்கிறீங்களா?
நல்ல ரேட், தரமான விலை.
அதிகம்.
அவங்களுக்கும் அவங்களுக்கும் சரி, நம்மளுக்கும் சரி, மொத்தமான விலை.
ஓ, உங்களுக்கும் திருப்திகரமா இருந்துச்சு, அவங்களுக்கும் திருப்திகரமா இருந்துச்சு.
அவங்களுக்கு திருப்பி இருந்துச்சு.
இது எப்படி வளர்ப்பீங்களா இல்ல கோவிலுக்கா ஆட்டுக்கா எப்படி?
இல்லை, கோயிலுக்கு செலுத்தணும் நீங்கள்.
கோவிலுக்காக கொண்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா மேற்கொண்டு எதுவும் வாங்கியிருக்கீங்க?
இல்லை, ஒன்று தான் ஒன்று தான் வாங்கியிருக்கேன்.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு மூணு கலர் சேர்ந்துருக்கு. செவலை, கருப்பு, வெள்ளை மூணு சேர்ந்துருக்கு.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கு. எந்த ஊர்னா போறீங்க?
சிங்கிள் வெட்டி போகணும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி சரி சரி.
சூப்பர். குட்டி இது பால் கொடுத்து வளர்க்கணுமா எப்படிங்க?
ம். ஆமாம், பால் கொடுத்து வளர்க்கணும், குலையும் கடிக்கும்.
இறகடிக்கும் பாலும் கொடுத்து வளர்க்கணும்.
ஆமாம், இன்னும் ஒரு பத்து இருபது நாள் கொடுத்தா போதும்.
எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டிய தேவைப்படும்? Okay, super. இந்த குட்டி என்ன விலை சொன்னாங்க? நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இவங்க நாலாயிரம் சொன்னாங்க, நான் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்.
நாலாயிரம் சொன்னதை ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி மூவாயிரம் ரூபா ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க. இது கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
ம், கெடா குட்டி.
இதுல போட்ட லாபத்தை எடுக்கணும். ஒரு மூவாயிரம் ரூபா போட்டிருக்கீங்க. இதுல ஒரு வருமானம் வரணும்னா எவ்வளவு நாள் கழிச்சு வரும்?
அது ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்க்கணும்.
மூணு மாசம் வளர்த்தா நல்ல லாபம் தரும்.
ம், ஒன்று தான் வாங்கியிருக்கு.
இந்த ஒண்ணு தான் வாங்கியிருக்கீங்களா? எக்ஸ்ட்ரா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா? இது ஒண்ணுதான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல. ஓகேங்க. காய் அடிக்காத குட்டியா?
காயடியாது குட்டி ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
காய் அடிக்காத ஆட்டுக்கானே. சரிங்க. பல்லு எப்படிங்க பார்த்து? பல்லு போட்டா பல் போடலையா?
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு இப்பதான் போட்டிருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இந்த நிலவரம் கொஞ்சம் இதாக தரும், கிராக்கியாக தரும்.
கொஞ்சம் அதிகமா தான் இருக்குங்கிறீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன விலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சோம் இந்த ஆட்டுக்கு?
இவங்க வந்து சொன்னது இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. பதினேழாயிரம் ரூபாய்னா கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல தான். ஆனா கிட்டா இன்னும் வளரும் நல்லா.
ஆமாம், கிடா.
சரிங்க.
வாய்ப்பு இல்லை. ஏன்னா
பல்லு போட்டுச்சு.
பல் போட்டுருச்சுனாலும் ஒரு ஆறு பல்லு வரைக்கும் வளராதா?
ஒரு அடி எந்திரிக்கும்.
இன்னும் ஒரு ஒரு அடி எந்திக்கும். சரிங்க. இன்னைக்கு வந்து விலை நிலவரம் கொஞ்சம் கூடங்கிறீங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்தீங்க?
இதே மாதிரி நான் அஞ்சு இடம் ஆறு இடம் பார்த்துட்டு இதோட விலை டாப்பாக தான் இருக்கு.
ஆ, இதான் பிடிச்சிருந்துச்சு. அந்த கடாயில இது பிடிச்சிருந்துச்சு பார்த்து வாங்கியாச்சு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. Super super. ரெண்டு குட்டியோடையா இருக்கு? ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியான?
போட்டா குட்டி.
ரெண்டுமே பெட்டை குட்டி தான்.
போட்டா குட்டி.
அப்படின்னா நல்லா வர்க்கத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆமா.
சரிங்க. ஆடு எப்படி எத்தனை பல்லுண்ணே?
ஆடு நாலு பல்லு. நாலு பல்லு.
சரிங்க, சூப்பர். நாலு பல்லு.
ஆமா.
ஆஹ் நாலு பல்லு ஆடுனா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம் இதை?
அது என்ன ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
மூணு வருஷம் நம்ம கணக்குப்படி. ஆனா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு மடுக்கட்டோட இருக்கு.
நல்ல மடுக்கட்டு தான்.
ஆஹ் இந்த ஆடு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போனோம்னா இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் நம்ம கொடுக்கணுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் அந்த
அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சூட்டாக தான் இருக்கு.
கொஞ்சம் அதிகமா இருக்குங்கிறீங்க. Okay okay. அதாவது எப்போ வந்தீங்க சந்தைக்கு? எப்படி இதை வாங்கணும்னு நினைச்சீங்க?
நான் இப்போ இப்போ தான் வந்தோம், பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு ஆடு.
ஓ, பார்த்தோம் பிடிச்சிருந்துச்சு.
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ, பதி பதினெட்டாயிரம் ரூபா இதோட விலை வந்து பதினெட்டாயிரம் ரூபா.
பதினெட்டு ரூபாய்க்கு.
இந்த போட்டை முதல்ல எடுக்கணும்னா நம்மளுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணே.
இது வரைக்கும் நாலு குட்டி வாங்கியிருக்கு.
சரிங்கண்ணே. எல்லாமே கிடா குட்டி தானா?
எல்லாமே கடா குட்டி தான்.
சரிங்க. இது ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சு, என்ன விலை அவங்க சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
அவங்க வந்து இந்த ஆடு வந்து ஒரு ஒரு கடாய் வந்து ஒன்பதாயிரம் கடாயின்னு சொன்னாங்க.
சரிங்க.
நம்ம எட்டு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம்.
நம்ம வாங்கின விலை எட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
இன்னைக்கு இந்த குட்டி வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கீங்க. இதை மேல் விலைக்கு விற்கணும், அதிகமான விலைக்கு விற்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
இது நம்ம இனி ஆறு மாதம் வளர்க்கணும்ல. கண்டிப்பாக ஆறு மாதம் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆறு மாசம் ப்ராஃபிட் வரும். ஒரு குட்டி மேல எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனா ஆறு மாசம் வளர்க்கணும்.
ம் ஆமாம், ஆறு மாதம் வளர்க்கணும் கண்டிப்பாக.
ஒரு ஒரு மாசத்துக்கு குட்டி மேல ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு சொல்றீங்க. ஆனா நாலுமே கிடா குட்டி.
ஆமாம், நாலுமே கடை.
சரிங்க. ஏன் பொட்டை குட்டி வளர்க்காம கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்க?
கடா குட்டி பொ பொட்டாடுனா நம்ம மேய்க்க போகணும்.
சரிங்க.
இதை நம்ம தொழுவில் கட்டி போட்டு வளர்க்கலாம்.
ஓ, அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
நன்றி. என்னது?
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கடா குட்டி ரேட்டு அதிகமாக தான் இருக்கு.
அதிகம் தான். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
வாங்கியிருக்கீங்க? என்ன விலை சொன்னாங்க?
பதினஞ்சு ஐநூறு.
நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
பதினஞ்சு ஐநூறுக்கு வாங்கியிருக்கியா?
அவங்க என்ன விலை சொன்னாங்க?
அது இருபத்தஞ்சாயிரம்.
ஒரு பெரிய ஆடு கொண்டு வந்தீங்களா, அது என்ன விலைக்கு விற்பனை பண்ணீங்க?
பத்தாயிரத்துக்கு கொடுத்துருக்கு.
ஏன் கம்மியா வித்துட்டீங்க? நல்ல ஆடா இருந்துச்சு.
நல்லா அது பல்லு போயிடுச்சு.
ஆ, பல்லு இல்ல, பல்லு இல்லைன்னா கம்மியா விலை போகுது.
ஆ
சரிங்க. இது வந்து ஒரு கன்னி, அது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கொட்டை
அது என்ன விலை வந்துச்சு?
அது ஆ- ஆறாயிரம்.
நம்ம எந்த ஊருங்கக்கா?
இளமானம்.
இளம்பவனத்துல இருந்து வந்திருக்கீங்க. மேய்ச்சல் தான் ஃபுல்லாவே.
மேய்ச்சல் இல்லை.
இப்ப மேய்ச்சல் இல்லை, ஆட்டுக்கு தீவனம் கம்மியாகிருச்சு. சரிங்க சரிங்க. இது கோவில்னா எப்ப கோயிலுக்கு கொண்டு போவீங்க?
நாளைக்கு.
நாளைக்கே கொண்டு போயிருவீங்க. ஓகே ஓகே, சூப்பர். நல்லா அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
தெரியல, இல்லை கூடத்தாயிருக்கு.
தெரியல, கூட தான்.